முதுகு வலி அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டமானதாக, கடினமானதாக இருக்கும். ஏன் அப்படின்னா நம்ம அதை முதுகு வலி வந்து நம்மளால் குமிய முடியாது, நிமிர முடியாது, நமக்கு சுய தேவைகள் பூர்த்தி ரொம்ப கடினமாக ஆயிரும். ஏன் அப்படின்னு சொன்னால் நம்முடைய சிறுநீர் பையுடைய சக்தி ஓட்ட பாதை எங்கே ஆரம்பிக்கும்னா, நம்ம கண்கள் ஆரம்பித்து நம்ம தலை வழியாக வந்து நம்முடைய கழுத்து வழியாக வந்து நம்முடைய அந்த பின்னாடி நம்ம முதுகுக்கு பின்னாடி அந்த நம்முடைய முதுகெலும்பு இருக்குது பார்த்தீங்கன்னா, அது பின்னாடி அப்படியே சைடில் அப்படியே வரும். அப்போ என்னென்னா இதுக்கு முக்கியமான காரணம் அப்படி வந்து நம்ம தொடைகள் பின்னாடி வந்து நம்முடைய சுண்டு விரலில் போய் முடிவடையும். மொத்தம் இதில் 67 புள்ளிகள் இருக்கும். இது என்ன ஆகும்னு சொன்னால் வந்துட்டு நமக்கு இந்த பகுதிகள் நம்ம முதுகுவலி சொல்கிறோம் பார்த்தீங்களா, அந்த சிறுநீர் பை சக்தி ஓட்ட பாதை அங்கே அந்த இடத்துல தான் என்ன ஆகும்னு சொன்னால் நமக்கு கரெக்டாக அந்த முதுகுவலி பிடிச்சிருக்கும். அந்த முதுகு குமிய முடியாது, நிமிர முடியாது, கரெக்டாக அந்த கழுத்துலேருந்து தொடங்கி அந்த பின் நம்ம அடிமுதுகு வரைக்கும் வலி இருக்கும். பொதுவாகவே இந்த இந்த சிறுநீர் பை அப்படிங்கிறது என்னென்னா நம்முடைய நீர் சம்மந்தப்பட்டது. நீருடைய அந்த ஒரு ஒரு என்ன ஒரு குணம் என்னன்னு சொன்னால் வந்துட்டு பயம். இப்போ யார் யார் வந்து அதிகமாக பயப்படுறாங்களோ என்னன்னா இந்த தொந்தரவுக்கு வந்து ஆட்படுவாங்க. அது முதுகு வலி வருது அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக அது பயம்தான் காரணமாக இருக்கும். அந்த பயத்தை நம்ம சரி செஞ்சுட்டோம் அப்படின்னு சொன்னால் இதுலேருந்து ஒவ்வொருத்தரும் வெளியே வந்துடலாம். இப்போ நம்ம பயத்தில் என்ன பண்ணோம் அப்படின்னா, சில பேர் ரொம்ப பயந்துருவாங்க, தண்ணி குடிக்க சொல்லுவாங்க. பயந்து ஏதாவது குழந்தைங்க வந்துட்டு கீழே விழுந்துருவாங்க, அது ரொம்ப பயந்துரும், உடனே தண்ணி குடிப்பாங்க. ஏன்னா அந்த பயத்துக்கும் நீருக்கும் நெருங்கிய தொடர்பு இருக்குது. அப்போ என்ன அப்படின்னா நம்ம தண்ணீர் அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு சரி செய்யணும். தாகம் எடுத்தால் மட்டும் தண்ணி குடிக்கணும், ஒரு நாளுக்கு அளவு தண்ணீரெல்லாம் கிடையாது. சில பேர் என்ன அப்படின்னு சொன்னால் இந்த முதுகு வலி இருக்கவங்களுக்கு அதிகமாக தண்ணீர் தாகம் எடுக்காது. ஏன் எடுக்காதுன்னா அந்த நீர் அப்படிங்கிறது அவங்களுக்கு வந்து ரொம்ப பலகீனமாக இருக்கும். அதனால் தண்ணீர் அப்படிங்கிறது அதிகமாக தேவைப்படக்கூடியதாக இருக்காது. என்ன பண்ணுவாங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப கம்மியான அளவு தண்ணி குடிப்பாங்க. சில பேர் என்ன வலுக்கட்டாயத்தின் பேரில் என்ன பண்ணுவாங்கன்னா அதிகமாக தண்ணி குடிக்க சொல்லுவாங்க. அப்படியெல்லாம் கிடையாது. யார் யாருக்கு வந்து இந்த முதுகு வலி இருக்கோ அவங்க என்ன பண்ணால் ஃபஸ்ட்டு அந்த பயம் அப்படிங்கிறத வந்துட்டு நீக்கணும். பயத்திற்கு காரணம் என்னவா இருக்கும்னா கவலையாக தான் இருக்கும். கவலையுடைய உச்சகட்டம் என்னவா வரும்னா பயமாக அமையும். கவலை என்ன இருக்கும்னா நாளை வாழ்க்கை என்ன ஆகுமோ, நாளைக்கு எனக்கு என்ன நடக்குமோ, இந்த கவலை என்னன்னா துக்கத்தை ஏற்படுத்திடும். துக்கம் என்ன ஆகும்னா அது பயத்தை ஏற்படுத்திடும். இந்த பயம் என்ன அப்படின்னு சொன்னால் அந்த எதுக்கு எடுத்தாலும் பயப்படுவாங்க. ஏதோ ஒன்று பார்க்கணும் அப்படின்னா ஏதோ ஒரு செய்யணும், எந்த ஒரு செயலுக்குன்னா பயம் அப்படிங்கிறது அவங்களுக்கு வந்து அடிப்படையாக அமைஞ்சிடும். இந்த பயந்து பயந்து ஒவ்வொன்றா முடிவு எடுப்பாங்க. இந்த பயம் அப்படிங்கிற அந்த சுபாவத்தை அவங்க மாற்றிட்டாங்கன்னா என்னென்னா அந்த முதுகு வலி கண்டிப்பாக சரியாயிரும். அந்த பயம் போகணும் அப்படின்னு சொன்னால் அந்த கவலை போகணும். கவலை போகணும் அப்படின்னு சொன்னால் நம்ம மனதில் வந்துட்டு நம்பிக்கை வரணும். நம்பிக்கை அப்படிங்கிறது என்னன்னு சொன்னால் அந்த இறை நம்பிக்கை. தன்னம்பிக்கை அப்படிங்கிறது என்னன்னு சொன்னால் ஒரு ஒரு கட்டத்தில் நமக்கு வந்து பயத்தை ஏற்படுத்திடும், அவநம்பிக்கை ஏற்படுத்திடும். அந்த தன்னம்பிக்கை அப்படிங்கிறது ஒரு முழுமைத்தன்மை இல்லாதது. இறை நம்பிக்கை அப்படிங்கிறது ஒரு முழுமைத்தன்மையுடையது. அந்த அந்த நம்பிக்கை அப்படிங்கிற நம்ம கொண்டு வந்தோம்னு சொன்னால் அந்த கவலையை நம்ம விட்டு போயிடும். இப்போ நான் இருக்கிறேன், நாளைய வாழ்க்கைக்கு என்னுடைய உணவுக்கு ஏதாவது ஏற்பாடு இருக்குதா அப்படின்னு எனக்கு ஒரு கவலை வருது அப்படிங்கும்போது அந்த நம்பிக்கை கண்டிப்பாக இறைவன் எனக்கு உதவி செய்வான்னு அந்த இறை நம்பிக்கை இருந்துன்னு சொன்னால் கண்டிப்பாக அந்த கவலை போயிடும். இல்லை இல்லை நாளைய வாழ்க்கைக்கு நான் தான் ஏதாவது பண்ணணும், இல்லை எதுவுமே இல்லைன்னு நினைக்கும் போது அது வந்து ஒரு கவலை ஏற்படுத்தி அந்த கவலை வந்து துக்கத்தை யார்ட்டையாவது போய் கேட்கணுமோ, கேட்டால் சங்கடப்பட்டுருவாங்களோ, அந்த துக்கம் இது போய் அந்த ஒரு காலம் வரும்போது நம்ம அந்த பயத்துக்கு ஆட்பட்டுருவோம். இப்போ என்னென்னா, யார் யாருக்கு முதுகு வலி இருக்கோ, முக்கியமாக என்னென்னா அவங்களுக்கு வந்துட்டு இந்த சிறுநீர் பை சக்தி ஓட்ட பாதையில் பின்னாடி சைடு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே இதாக இருக்கும். அதுக்கு நீங்கள் என்ன பண்ண அப்படின்னு சொன்னால், முடிஞ்ச அளவுக்கு தண்ணீர் தாகம் இருக்காது, நீங்கள் வந்து தண்ணீர் குடிக்காமல் இருக்கணும். ரெண்டாவது என்ன அப்படின்னு சொன்னால் வந்துட்டு அவங்களுக்கு பசி அப்படிங்கிறது என்னன்னு சொன்னால் முழுமையாக இருக்காது. ஏன் முழுமையாக இருக்காது அப்படின்னா, நம்முடைய சிறுநீர் பைக்கும் நம்முடைய இரைப்பைக்கும் நெருங்கிய தொடர்பு இருக்குது. இப்போ என்ன பண்ணலாம்னா, அவங்களுக்கு ஒரு நாளைக்கு வந்துட்டு ஒரு தடவை சாப்பிட்டா கூட போதும். 3 வேளை சாப்பிடணுங்கிறது கட்டாயம் கிடையாது. அந்த ஒரு வேளை அப்படிங்கிறது பசித்தால் மட்டுமே. நல்ல பசி இருந்தால் உணவாக எடுத்துக்கோங்க. இல்லை அளவான பசியாக இருக்கா அதுக்கு தகுந்த மாதிரி இலகுவான உணவாக எடுத்துங்க. இல்லை இன்னும் கொஞ்சம் கம்மியான பசியாக இருக்கா பழங்களாக எடுத்துக்கோங்க, ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டு. இல்லை ஒரு நாளைக்கு ஒரு வேளை உணவை எடுத்துட்டு நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னு சொன்னால், அடுத்த வேளை பசிக்கும் பொழுது என்னென்னு சொன்னால் ஒரு பழங்களாக எடுத்துகிட்டு ஒரு நாளைக்கு 2 வேளை அப்படிங்கிற மாதிரி நீங்கள் போயிட்டே இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சரியாயிடும். ஆனால் பொதுவாக என்னென்னா, ஒரு நாளைக்கு ஒரு வேளை, காலையோ மதியமோ இரவோ ஏதோ ஒரு வேளை திருப்தியாக சாப்பிட்டுட்டு என்ன பண்ணலாம் அப்படின்னு சொன்னால், அந்த அப்படியே ஒரு வேளையே போயிட்டுன்னா கரெக்டாக இருக்கும். ஆனால் அந்த பசி இருக்கணும். அதுக்கு பெஸ்ட் ஐடியா என்னென்னா, காலையில் எதுவுமே சாப்பிடாம விட்டுருங்க. மதியானமும் அப்படி ப்ளைனாக விட்டுட்டு மாலை நேரம் ஒரு நேரம் மட்டும் நல்லா திருப்தியாக சாப்பிட்டீங்கன்னா நல்லா திருப்தியாக படுத்து தூங்குங்க. திரும்ப காலையில் எழுந்திரிங்க. அந்த ஒரு நேரம் உணவே உங்களுக்கு அடுத்த நாள் ஃபுல்லாக செரிமானம் ஆகிட்டே இருக்கும். ஏன் அப்படின்னா அந்த சிறுநீரகத்திற்கும் மண்ணீருக்கும் நெருங்கிய தொடர்பு இருக்குது. இப்போ என்னென்னா ஜீரணம் வந்து ரொம்ப ரொம்ப ஸ்லோவாக இருக்கும். இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா அதை கவனிக்காமல் அதிகமாக சாப்பிடுவாங்க. அப்போ எப்போ ஒரு உணவுப் பொருளே ஜீரணமாகலையோ அப்போ வேணால் தண்ணீர் தாகமும் ரொம்ப குறைவாக இருக்கும். ஏன்னா அந்த உணவுப் பொருளை வந்து என்ன பண்ணுன்னா தண்ணி தான் என்ன பண்ணால் உடம்பு ஃபுல்லாக கொண்டு போய் சேர்த்தும். அந்த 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 அப்போ என்னென்னா பசி இல்லாதவங்களுக்கு தண்ணி தாகம் குறைவாக இருக்கும். இப்போ என்ன அப்படின்னா, ஒரு நாளைக்கு ஒரு வேளை உணவு அப்படின்னு எடுத்துட்டு அது பசித்தால் மட்டுமே, நல்லா பசித்தா மட்டுமே, இல்லை பசி இல்லைன்னா அதுவும் இல்லாமல் நீங்கள் இருந்துட்டீங்கன்னு சொன்னால் அவங்களுக்கு இது எளிமையான முறையில் சரியாகும். ரெண்டாவது பயம் அப்படிங்கிறத சரிப்படுத்தணும். எப்போ நீங்கள் ஒரு நாளைக்கு ஒரு வேளை உணவு சாப்பிட்றீங்களோ அந்த உணவு நல்ல முறையில் என்ன செரிமானமாகி உங்களுக்கு எனர்ஜியை கன்வெர்ட் ஆகி உங்கள் பயத்தை வந்து கண்டிப்பாக போக்கும். உங்களுக்கு ஒரு மன உறுதியையும் மனதைரியத்தையும் மனநம்பிக்கையும் கொடுக்கும். அப்போ அந்த என்னென்னு சொன்னால் பயங்கர உணர்வு, அந்த அந்த உணர்ச்சி போயிடும். அதே போல் என்னென்னா அந்த பசி என்னென்னா சரியாக ஆரம்பிக்கும். நீங்கள் ஒரு வேளை உணவு சாப்பிடும்போது என்னென்னா உங்களுக்கு போக போக என்ன ஆகும்னா உங்களுக்கு 2 வேளை பசியாக மாறும். இப்போ என்ன அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு போக போக என்னென்னா ஒரு நார்மலான பர்சனாக நீங்கள் மாறுவீங்க. அதே சமயம் தண்ணி தாகம் போக போக சரியான மாதிரி எடுக்க ஆரம்பிக்கும். ஏன் அப்படின்னா அந்த உணவுப் பொருள் உள்ள